அப்போ இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் மீண்டும் வருவேன், ரெண்டாம் வருகை வருவேன் சொல்லியிருக்காரா இல்லையா? அப்போ ஆயிரம் வருட ராஜ்யம் செய்ய போக வரப்போகிறாரா, நித்திய ராஜ்யத்தை கொடுக்க வரப்போகிறாரா? ஆமென். அப்போ அவருடைய வருகை எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட நிலையில வர்றாரு? ரகசியமா வருவாரா? பிதாவின் வலப்பக்கம் அமர்ந்து சர்வ வல்ல மாட்சி மகிமையோடு மனுஷ ரூபமாய் வருவாரா? உயிர்த்த கிறிஸ்துவா வருவாரா? மனுஷகுமாரனாய் சர்வ வல்லமையில வருவாரா? அவர் சொன்ன சத்திய வார்த்தைகள் என்ன? அப்போ அவர் வர்றதுக்கு முன்னால என்ன நடக்கணும்? அப்போ மூணு தடவை வருவாரா, ரெண்டு தடவை தான் வருவாரா? இப்போ ரெண்டாவது தடவை வரும் பொழுது என்ன நடக்கணும் பூமியில், இதை குறித்து சத்தியம் என்ன சொல்லுது அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு பார்க்கணும். ஆமென். அப்போ இயேசு கிறிஸ்து ரெண்டாம் வருகையில் வர முன்னால் ஒரு ராஜ்யம் முடிந்து போகும். அது என்ன ராஜ்யம்? கிறிஸ்துவின் ராஜ்யம் இந்த பூமியில் முடிந்து போகும். உயிர்த்த கிறிஸ்துவின் ஆயிரம் ராஜ்யம் முடிந்து போகும். உயிர்த்த கிறிஸ்து எங்க இருக்கிறாரு? நமக்குள்ள இருக்கிறார், சபையில் இருக்கிறார், சபையை நடத்தி கொண்டு ராஜ்யம் செய்கிறார். சபைக்கு வர்ற மக்கள் உள்ளத்துல இருக்கிறார், உண்மையான விசுவாசி உள்ளத்துல. மரித்த பிற்பாடு இவர்களோடு உயிர்த்த கிறிஸ்து கிறிஸ்துவாக அபிஷேகமாக பரதேசிகத்தில் இருக்கிறார், பாரடைஸில் இருக்கிறார். இது சத்தியம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அப்போ உயிர்த்த கிறிஸ்து ஆயிரம் ராஜ்யம் தொடங்க போகுதா முடிய போகுதா அப்படின்னு பார்த்தா சத்தியத்தின்படி முடிய போகுது. அப்போ முடிகிறதுன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் அநேகர் சபையில் இதை வந்து தொடங்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம அவர் வருவது எப்படி வருகிறாரு? அப்போ அவர் தனியாக வந்து ஆயிரம் வருஷம் ஆட்சி செய்ய போகிறாரா? பிதாவின் வலப்பக்கம் அமர்ந்து நித்திய ராஜ்யத்தை கொடுக்க போகிறது தான் ரெண்டாவது வருகையா? அப்படின்னா சத்தியம் நமக்கு என்ன புரிய சொல்லுது, புரிய வைக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஆயிரம் வருஷம் முடியும் நேரத்தில், முடிகிறதுக்கு முன்னால் முடிகிறதுக்கு முன்னால் பூமி எங்கும் சத்தியம் அறிவிக்கப்பட்டு விடும். ஆமென். பூமி பூரா சத்தியம் அறிவிக்கப்பட்ட உடனே முடிகிற நேரத்தில் இந்த பூமியில் பஞ்சம், பசி, பட்டினி, போர்கள் நடக்கும். ஏன் நடக்குதுன்னா, சத்தியம் அறிவிக்கப்பட்ட பிற்பாடு கீழ்ப்படியாத ஜனங்கள் பெருகுவாங்க. சத்தியம் அறிவிக்கப்படமுன்னால துன்பங்கள் இருக்கு. அந்த துன்பத்தை விட இரு மடங்கு துன்பங்கள் பெருகும். ஏன் பெருகுதுன்னா திருந்துறதுக்காக. சத்தியம் அறிவிக்கப்படுது, கேட்குறாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, திருந்த மாட்டாங்கன்னு சொல்லி பூமியில் உபத்திரம் அதிகரிக்குது. ஆமாம். இப்போ உபத்திரம் அதிகரிச்சிருக்கா இல்லையா? துன்பங்கள் அதிகரிச்சிருக்கா இல்லையா? பஞ்சம் நடந்துட்டு இருக்கு, கொள்ளை நோய், போர், பூமி அதிர்ச்சி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எதுக்குன்னா அப்படியா சத்தியத்தை கேட்பாங்க, மனம் மாறுவாங்கன்னு ஆண்டவர் விரும்புகிறாரு.
ஏன்னா ஆயிரம் ஆண்டு ராஜ்யம் கிறிஸ்துவின் ராஜ்யம், உயிர்த்த கிறிஸ்து ராஜ்யம் முடிய போகிற நிலையில் இருக்கு. தட்டு தடுமாறி இருக்குது. விசுவாசிகள் கூட அதன் மேலே அந்த உயிர் பரலோக ராஜ்யத்து மேலே நம்பிக்கை இல்லை. போதிக்கிற ஊழியர் கூட பரலோக ராஜ்யம் நித்திய ராஜ்யத்தை சொல்லாமல் ஆயிரம் ஆண்டு கிறிஸ்து ராஜ்யத்தை ஆசீர்வாதத்துக்காக சொல்லி கொண்டிருக்கிற நாட்களாக மாறிடுச்சு. அதனால அதான் சத்தியம் நிறுத்தப்படுது. சத்தியம் நிறுத்தப்பட சத்தியம் இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் போலி சத்தியமாகவும் பூமிக்குரிய சத்தியமாகவும் மாறினால பரலோக சத்தியம் நிறுத்தப்படுது. என்ன சத்தியம் நிறுத்தப்படுது? பரலோக சத்தியம் நிறுத்தப்படுது. அப்ப அந்த சத்தியம் நிறுத்தப்படுவதனால தான் சத்தியம் நிறுத்தப்படுகிற காலமாக வரும்பொழுது துன்பங்கள் அதிகரிக்குது. இந்த துன்பங்கள் அதிகரிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, மத்தேயுல கிறிஸ்தவர்கள் கொல்லப்படுவாங்க. மத்தேயு இருபத்தி நாலு பதினாலுல என்ன சொல்றாருன்னா, ராஜ்யத்துடைய இந்த சுவிசேஷம் பூ பூலோகமுள்ள சகல ஜனங்களுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும், அப்போது முடிவு வரும். ராஜ்யத்துடைய சுவிசேஷம் பூமி முழுவதும் அறிவிக்கப்படும். அப்போது எவ்வளவு காலமா அறிவிக்கப்பட்டிருக்கு? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய முப்பத்தி மூணு முப்பதுல இருந்து கிபி முப்பதுல இருந்து நானூத்தி முப்பது வரைக்கும் தான் பூமியில முதல் தடவையாக ஒரு நானூறு வருஷம் கிறிஸ்து ராஜ்யம் அறிவிக்கப்பட்டு கிறிஸ்தவர்களாய் இருந்தார்கள். முன்பே உங்களுக்கு செய்தி கொடுத்துருக்கேன். அடுத்து கி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதுக்கு மேலே தான் கிறிஸ்து ராஜ்யம் பூமியில் பற்றி எரியுது, சத்தியம் புறப்பட கிளம்புனது, கிறிஸ்தவர் துதிக்க கிளம்புனாங்க, ஜெபிக்க கிளம்புனாங்க, பரிசுத்தாவியை பற்றி பெறணும்னு நினச்சாங்க, தேவனோடு இணைய நினச்சாங்க, போர் சண்டையெல்லாம் வேண்டாம், அமைதியான வாழ்வு வேணும்னு ஜனங்கள் திருப்பி கிளம்பி இன்னைக்கு அறுநூறு வருஷத்துக்கிட்ட வரப்போகுது. ஆமாம், அறுநூறு வருஷம் இன்னும் முடியலை, இன்னும் கொஞ்சம் வருது. அப்போ ஆயிரம் ஆண்டு ராஜ்யம்னு சொன்னால் கிறிஸ்துவின் ராஜ்யம் பூமியில் ரெண்டாயிரம் வருஷம் நடக்கலை, ரெண்டாயிரம் வருஷத்துல ஆயிரம் வருஷம் நடந்ததுன்னு உங்களுக்கு சத்தியம் முன்பே சொல்லிட்டேன். அப்போ அங்கே சொல்கிறாரு, இந்த ஆயிரம் வருஷம் முடியும் போது சத்தியம் நிறுத்தப்படும். இப்போ ரெண்டாயிரம் வருஷம்லாம் முடி முடிய போகுது. உலகத்துப்புறம் நம்ம பார்க்கறது பூமியை பார்க்கக்கூடாது, பூமியில் இருக்க ஜனங்களை பார்க்கக்கூடாது, கிறிஸ்துவ சபைகளை தான் பார்க்கணும். சபைகளுக்கு சொல்லப்பட்ட செய்தி, ஆவியான பிள்ளைகள், விசுவாச பிள்ளைகள் பூமியில் வாழ்கிற காலத்தை சொல்லப்பட்டிருக்க செய்தி கிறிஸ்துவின் ராஜ்யம். பூமியிலே கிறிஸ்து ராஜ்யம் இருக்கு, விசுவாசமான பிள்ளைகள் உள்ளத்திலையும் சபைகளையும் தான் இருக்குது. அப்ப இங்க ராஜ்யத்துடைய சுவிசேஷம் நிறுத்தப்படுது. எந்த ராஜ்யம்? நித்திய ராஜ்யத்துடைய சுவிசேஷம் இந்த பூமியில நிறுத்தப்படுகிற போது முடிவு உண்டாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மத்தேயு இருபத்தி நாலு ஏழு ஒன்பதுல சொல்றாரு, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழுமும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல பல இடங்களில் உண்டாகும். எதுக்கு உண்டாகுது? சுவிசேஷம் குறைய குறைய எப்படியாவது நம்புவாங்களா அப்படின்னு துன்பங்களை கொடுக்குறார். வயநாட்டில் இறந்தாங்க, கேரளா மக்களுக்கு எச்சரிப்பு இல்லை, உலகம் முழுவதும் எச்சரிப்பு நடந்துகிட்டு இருக்கு. அப்படியாவது ஐயோ இந்த பைபிள் சொல்றதெல்லாம் இறுதி காலம் நடக்கணும், அப்படி நடக்குது அப்படி ஞான உள்ளவன் புரிந்து கொள்ளும்படியாக இது இந்த செய்திகள். ஆனால் பேதைகளுக்கு எதுவுமே தெரியாது. பேதைகள் எதையும் உணர மாட்டாங்க. அவன் படித்தவனாக இருக்கலாம், பேதைனா பணக்காரராக இருக்கலாம், படித்தவர்களாக இருக்கலாம், அறிவாளியாக இருக்கலாம், ஊழியக்காரனாக இருக்கலாம், விசுவாசியாக இருக்கலாம், உணராதவர்கள். ஆமென். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்போது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்து நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். இதுதான் இப்போ அடுத்து வரப்போகுது, அடுத்து தொடங்க இருக்கு. அதனால தான் பிரான்ஸில் ஒலிம்பிக்கில் அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு எதிராக போட்டாங்கன்னு சொன்னேன். இப்போ தொடக்கணும். இதனுடைய வளர்ச்சி தான் கிறிஸ்தவர்கள் பகைக்கப்படுவார்கள், வெறுக்கப்படுவார்கள், ஒடுக்கப்படுவார்கள். ஹல்லேலூயா. ஜபத்தினால ஒரு ஒரு சில வருஷம், பத்து வருஷம் நடக்கிறது இருபது வருஷத்தில் கட்டாயம் நடக்கும். ஒருவேளை அதிகமாக சொல்கிறான்னு தெரியல. விசுவாசம் ஒன்று விசுவாச காற்றுன்னு சொல்லுவார் இப்பொழுதுதான். இதில் தான் விசுவாசம், அவர் அவர் விசுவாசம் மெய்ப்பிக்கப்படும். வெளிப்பாடு பதிமூணுல இருக்கு, பத்துல சிறையில் படுவார்கள், கொல்லப்படுவார். உலகப்புற தலைவர்கள்லாம் வந்து எல்ஜிபிடியாக இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? இன்னைக்கு கம்பெனியில் அநேக கம்பெனிகள் எல்ஜிபிடி தலைவர் இருக்காங்க. பிரான்ஸில் வந்திருக்கிற ஒரு தலைவர் எல்ஜிபிடி, அதனால தான் அப்படி நடந்துகிட்டு இருக்கு. அப்படியே உலகம் முழுவதும் வரப்போகிற தலைவர்கள் யார்? உலக நிறுவன கார்ப்பரேட் தலைவர்கள் யார்? எல்ஜிபிடிகள். எல்ஜிபிடினா என்ன? உங்களுக்கு அதை பற்றி நான் விளக்கம் கொடுக்க தேவையில்லை, கொடுத்துருக்கேன். ஆமாம். அவர்கள் ஆண்களோடும் பெண்களோடும் ஒருவரோடு இல்லை பலரோடும் அவர்கள் அதுதான் வாழ்வு, அதான் இன்பம், அதான் சொர்க்கம்னு தெரிவாங்க. வரப்போகிற வாலிப பிள்ளைகளுக்கு அது ரொம்ப இன்பமாக இருக்கும். அந்த இயக்கத்தில் சேர்வதற்கு ஆர்வமாக இருப்பாங்க. சாத்தான் அதில் கொண்டு போகும். பாஸ்டர் பிள்ளையும் கிறிஸ்தவ பிள்ளைகளும் தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். வேண்டாம், நம்ம ஆண்டவரை பற்றி சொல்லிக்கிட்டு இருப்பான். பிரைஸ் லார்ட். தேவனுடைய இறக்கம் இருந்தால் அது அந்த குடும்பம், அந்த சபை மீட்கப்படும், ரட்சிக்கப்படும். இங்கே தான் எடுத்துக்கொள் கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவதுன்றது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இங்கே கிறிஸ்தவ காலமே முடிஞ்சு போகுது. உண்மையான கிறிஸ்தவ சிறையிடப்படுவான், கொல்லப்படுவான். நான் முன்பே சொல்லியிருக்கிறேன். அது பாடு கிறிஸ்தவ சபை எங்கே இருக்குது? பீட்டர் பால் இருக்க முடியாது. பீட்டர் பால் பிள்ளையோ பேரனோ இருக்க முடியாது. உங்களுடைய பிள்ளைகளோ பேரனோ இருக்க முடியாது. கிறிஸ்தவனாக இருந்தால் உண்மையான போலியாக இருந்தால் இருக்கலாம். கள்ள கிறிஸ்துக்கள் அப்போ தான் கிளம்பியிருப்பாங்க. கள்ள கிறிஸ்து எழும்பி இருப்பாங்க. உண்மையான கிரு போதனையாளர் இருக்க முடியாது. உள்ள சிறையில் போட்டிருப்பான், கொல்லப்பட்டிருப்பாங்க. எப்படி உண்மையானவங்க இருப்பாங்க? சத்தியம் சொல்லுது, நான் சொல்லலை. ஹல்லேலூயா. அப்போ மரணத்தை நம்ம எதிர்நோக்கி சந்தோஷப்படணுமா படக்கூடாதா?
அப்படி பயப்படுறவங்க அவங்க கிறிஸ்தவங்க இல்லை, அநேகர் பயம். ஆனால் நமக்கோ நித்திய வாழ்வு கொடுக்கறதுக்கு இருக்கிறார். அந்த ராஜ்யத்திலையோ பிள்ளையை விட கணவனை விட நித்திய ராஜ்யத்தை யோசிக்கணும். ஒவ்வொரு குடும்பமும் யோசிச்சா பிள்ளையும் பரலோகத்துக்கு வந்துடும், கணவனும் மனைவியும் பரலோகத்துக்கு வந்துடுவாங்க, எல்லாம் அங்கே பார்த்துக்கிறலாம். இங்கே பார்க்கணுமே, என் பிள்ளைய பார்க்கணுமே, கணவனை பார்க்கணுமே, மனைவியை பார்க்கணுமே நினச்சினா ஒருவர் நரகத்துக்கு போகலாம், ஒருவர் போவாங்களான்னு தெரியல. மொத்தமாக போயிடக்கூடாது நரகத்துக்கு. மரணத்தை பயப்படக்கூடாது. மரண பயம் வரலாமா? நாம் மரிப்பதில்லை, நாம் என்னவாகிறோம்? மறுரூபமாக்கப்படுகிறோம், கிறிஸ்துவில் உயிர்க்கப்படுகிறோம். உயிர்த்த கிறிஸ்தவர், முதலாம் உயிர்த்த கிறிஸ்தவரோட பங்கு கொள்கிறோம். அப்படி படும் பொழுது இந்த கிறிஸ்துவர்கள் பூமியில இல்லாமல் போகும்போது ஆயிரம் ராஜ்யம் முடியுது. ஆமென். கிறிஸ்து ராஜ்யம் எப்போ முடியுது? பூமியில கிறிஸ்தவன் மரிச்சா பரகதிக்கு போக மாட்டாங்க. ஆனா பூமி இருக்குது, ஆண்டவர் வரல, ஆண்டவர் வரல, இன்னும் வரல. கிறிஸ்தவர் கொல்லப்பட்டாச்சு. கொல்லப்படுற கிறிஸ்தவனே இல்லை பூமியில. பரதேசியத்துக்கு கிறிஸ்து ராஜ்யத்துக்கு போறதுக்கு ஆளே இல்லை. இப்ப ஆயிரம் ஆண்டு கிறிஸ்து ராஜ்யம் முடிஞ்சிச்சா இல்லையா? கிறிஸ்தவன் இருந்தா தான் முடியல, கிறிஸ்தவன் இல்லாத போது முடிஞ்சிருது. இஸ்ரேல் ஜனங்களுக்கு துன்பம் வரமுனாலே கிறிஸ்து ராஜ்யம் முடிஞ்சிருது, ஆயிரம் ராஜ்யம் முடியுது. கிறிஸ்தவர் கொல்லப்பட்டோன்னு கிறிஸ்து ராஜ்யம் முடியுது. இதான் முதலாம் ஆபத்து முடிஞ்சிருது. முதலாம் ஆபத்து ஆயிரம் ராஜ்யம் கிறிஸ்து ராஜ்யம் முடியுது. புரியுதா? பரதேசியில் யாராவது சத்தம் பரதேசி போவானா? போனா இன்னும் முடியல. ஏன்னா இங்கே சாவரவன்னு சாக மாட்டான், சாவும் தேட மாட்டான், சாவும் விரும்ப மாட்டான். இயேசுவை மறுதளிப்பான், கிறிஸ்தவரை காட்டி கொடுப்பான், அப்பாவை காட்டி கொடுப்பான், அம்மாவை காட்டி கொடுப்பான், அப்பாவை கொலைவான், அம்மாவை கொலை செய்வான். அவன் எப்படி பரலோகத்துக்கு பரலா பரதேசிக்கத்துக்கு போவான்? அவன் எப்படி போவா? வேசி விபச்சாரம் எல்ஜிபிடிமா நடந்துக்கிட்டு இருக்கோம். ஆசீர்வாதத்தை சொல்லி ஏமாற்றி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். கள்ளத்தீக்கத்தை அங்கே இருக்கிறார் இயேசு, இங்கே இருக்கிறார், அங்கே வந்திருக்கார், இங்கே வந்திருக்கான்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருப்பான். அவர் சொல்கிறார், பூமியில கிறிஸ்தவனையில் ஒருவன் கூட இல்லை, இல்லவே இல்லை, இல்லவே இல்லை, ஒருவன் கூட இல்லை, மரித்தவன் ஒருவன் பரதேசிக்கு வருவதில்லை, கிறிஸ்து ராஜ்யம் இல்லை, ஆயிரம் ராஜ்யம் முடிஞ்சிருச்சு. ஆமென்.